Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு party wear dola silk sarees பார்க்குறோம். ரொம்ப நல்லா கிராண்டாக உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். 499 to 550 ரெண்டு ரேஞ்சில் உங்களுக்கு நம்ம பார்க்குறோம். சூப்பரான கலெக்ஷன். இது பாருங்கள், நல்லா டார்க் ஷேடில் டார்க் ப்ரௌன் கலர் ஒன்று, பிளாக் ரெண்டுமே பார்க்குறோம். ரெண்டுமே வேறு வேறு டிசைன்ஸ். கிளாத் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக டக்குன்னு வியர் பண்ணலாம். நம்ம அயன் பண்ணவும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப நீட்டாக கிராண்டாக இருக்கும். ஒரு 2 பீசஸ் மட்டும் ஓப்பன் பண்ணுறேன். இதில் 5 கலர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது டார்க் ப்ரௌன், இதுதான் கேட்லாக்கு. இதே மாதிரி ஒரு 5 கலர்ஸ் இருக்குது. வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் போட்டிருக்கோம். எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, செல்ஃப் டிசைன் தான். பல்லு இது சூப்பரான ஒரு மாங்காய் அந்த பூ போட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே உருவம் இல்லாமல் லீஃப் பெட்டல்ஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கும் உங்களுக்கு. ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் போட்டிருக்கும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லும் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்திருக்கும். இதில் 5 கலர்ஸ் இருக்குது. எல்லாமே ஜரி வந்து உங்களுக்கு ரொம்ப எல்லோவாக இல்லாமல் காப்பர் மிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பராக வந்திருக்கும். பாட்டமில் நல்லா லெங்க்த்தாகவும் டாப்பில் கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும் பாருங்கள். இன்னொன்று இது வந்து கலம்காரி டிசைன் போட்ட பிளாக் ஷேட் saree. இது ரொம்ப இப்போ trending இல் இருக்குது உங்களுக்கு. பல்லு வந்து ஃபுல்லுமே நல்லா வந்து கலம்காரி டிசைனில் எலஃபண்ட் அந்த இது மாதிரி போட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து ப்ளவுஸு வந்து ப்ளைனாக வந்திருக்கும் உங்களுக்கு. பாடி ஃபுல்லுமே பாருங்கள், அங்கங்கே வந்து உங்களுக்கு எலஃபண்ட் டிசைன் போட்டு தான் வந்திருக்கும். எதுவுமே கலம்காரி இல்லாமல் வராது. ஏன்னா கலம்காரி வேணாம், உருவம் வேணாங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ண வேணாம். இதுலேயே ஃப்ளாஸ் போட்டதும் இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்கு. அதே மாதிரி ஜரி வந்து ஸ்லீவுக்கு நல்லா பெரிய பார்டரும் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவு ஸ்லீவுக்கு வந்திருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பிளாக் ஷேடில் உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்களுக்கு அதுவும் இருக்குது. வெறுமே வந்து கொடி கொடியாக டிசைன் போட்டு அப்புறம் பூ போட்ட மாதிரியும் இருக்குது. நீங்கள் கேட்லாக் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் எல்லா பீசஸுமே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். 499லேருந்து 550 வரையும் கொடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணல மெரூன் ஒரு ப்ரௌன் கலரில் அதோட என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு 5 கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. அது இல்லாமல் பிளாக்ல ஒரு 3 டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல ரெட் கலர் சூப்பரான ஒரு காம்பினேஷன்ஸ். இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்ச வீடியோ. இது வந்து பார்த்தா இந்த பீஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அதோட ஃபோட்டோ பிக் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உடனே நீங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா உருவம் இல்லாமல் ஒரு பேர்ட்ஸ் போட்ட மாதிரி வந்திருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கலம்காரி தான். இது வந்து பாருங்களேன், ஒரு பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அப்படியே ஜஸ்ட் வச்சு காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் உருவம் வச்சு தான் வந்திருக்கும். ஃபுல்லுமே வந்து ஒரு பேலஸ் டிசைனில் அங்கங்கே உருவம் வச்சு தேர் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ரொம்ப அழகான டிசைன்ஸு. உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது பாடி ஃபுல்லுமே ஃப்ளார் டிசைன் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் பாடி ஃபுல்லும் சக்காடு செக்குடு பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து ஜஸ்ட் 450யில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்ம கலெக்ஷன்ஸ் நியூவாக வர வர ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டுருவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கேட்லாக் நாங்கள் இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் கஸ்டமருக்கு அனுப்பி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஃப்ரம் அட்ரஸ் உங்களோடது போட்டு அனுப்பிடுவோம். மற்ற டீட்டெயில்ஸ் வேணும்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதில் ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அட்ரஸ் மட்டும் clear address with pincode phone number அனுப்பிடுங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.